பாண்டியர்களின் தலைநகர் மதுரையில் ஜனவரி ஏழாம் தேதி புதன்கிழமை புதிய தமிழகம் கட்சியின் ஏழாவது மாநில மாநாடு.
இடம் பாண்டிக்கோவில் அருகில் மதுரை.
கொடியன் குளத்தை காத்த பாதுகாவலர்,
மாஞ்சோலை மக்களின் வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்க போராடும் களப்போராளி,
கண்டதேவி மீட்டெடுத்த சமூக மீட்பர்,
இரட்டை குவளை கொடுமைக்கு தீர்வு கண்ட ஏற்றமிகு தீரர்,
மாஸ் மீடியாவான திரைத்துறையில் உள்ள சாதி விஷத்தை எதிர்த்து களம் கண்ட வெற்றியாளர்,
தலைவர்கள் பெயரில் அரசு போக்குவரத்து கழகமும் மாவட்டங்களின் பெயர்களும் இருந்ததை எதிர்த்து சமத்துவம் காத்த சமநீதி போராளி,
கல்வி வேலைவாய்ப்பில் அரசியல் சட்டத்திற்கு புறம்பாக செயல்பட்டதை எதிர்த்து வெள்ளை அறிக்கை கேட்டு வெற்றி கண்ட வேந்தர்,
தேவேந்திர குல வேளாளர் மக்களின் அடையாளத்தை மீட்டெடுத்த அடையாள அண்ணல்,
பட்டியல் வெளியேற்றத்தை உலகறியச் செய்த உத்தமசாமி,
தேவேந்திர குல வேளாளர் மக்களின் அரசியல் முகவரி
டாக்டர் ஐயா கிருஷ்ணசாமி எம்டி,
முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், நிறுவன தலைவர் அவர்கள். நிறுவன தலைவர், புதிய தமிழகம் கட்சி, இளம் புரட்சியாளர் டாக்டர் ஷியாம் கிருஷ்ணசாமி எம் எஸ் அவர்கள்.
அதிகார அரசியல் நோக்கி அழைக்கிறார்கள்.
அணி திரள்வோம், அணியணியாய் திரள்வோம், தூங்கா நகரம் மதுரையை நோக்கி.
அன்புடன் அழைக்கும் எல்லை பறவை N R Sudhan B B A, முன்னாள் பி எஸ் எஃப் வீரர், புதிய தமிழகம் கட்சி தூத்துக்குடி தெற்கு மாவட்ட செயலாளர்.
எஸ் எம் செல்லத்துரை அவர்கள் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்.
ராஜா அவர்கள் ஸ்ரீவைகுண்டம் ஒன்றிய செயலாளர்.
செல்வகுமார் அவர்கள் ஆழ்வை மேற்கு ஒன்றிய செயலாளர்.
அரவிந்த் அவர்கள் ஆழ்வை நகர செயலாளர்.
கல்லை சிந்தா அவர்கள் ஆழ்வை கிழக்கு ஒன்றிய செயலாளர்.
முத்துக்குமார் அவர்கள் நாசரேத் நகர செயலாளர்.
தனம் அவர்கள் ஆழ்வை ஒன்றிய மகளிரணி செயலாளர்.
மதிப்பாண்டியன் அவர்கள் ஆத்தூர் நகர செயலாளர்.
இவர்களுடன் வழக்கறிஞர் குலசை சரவணன் அவர்கள்
மற்றும் நலன்குடி ராஜ் அவர்கள்.
ஜனவரி ஏழாம் தேதி புதன்கிழமை அன்று மதுரையில் நடைபெறும் புதிய தமிழகம் கட்சியின் ஏழாவது மாநில மாநாட்டிற்கு அனைவரையும் வருக வருக என அழைக்கிறார்கள் டாக்டர் ஐயா கிருஷ்ணசாமி எம்டி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், நிறுவன தலைவர், புதிய தமிழகம் கட்சி.
எல்லை பறவை N R Sudhan B B A, முன்னாள் பி எஸ் எஃப் வீரர், புதிய தமிழகம் கட்சி தூத்துக்குடி தெற்கு மாவட்ட செயலாளர்.